அழுகுதா என்ன ஆ
சாப்பாடு கயமீன்
நீ எங்க போறீங்க?
ஐஸ்கிரீம் குடிக்க.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி.
இது SK Tamil world.
இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா,
இன்றைக்கு நாங்கள் சன்னதி முருகன் கோயிலுக்கு நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம். இங்கே இருந்து என்ன காரணத்துக்காக போக போகிறோம்னு சொன்னால், நான் அதை அங்கே போய்த்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நாங்கள் ஏன் போக போகிறோம், எங்கள் எங்கள் வீட்டு ஒரு விசேஷம் உண்டு. அந்த விசேஷத்துக்காக தான் நாங்கள் சன்னதி முருகன் கோயிலுக்கு போகிறோம். அங்கே போய் முருகன் கோயிலையும் பார்ப்போம். கடகாலம் சன்னதியை பார்த்து
தேருக்கு போனாங்க கடைசியா.
தேருக்கு போனதுக்கு போயில திருவிழா காலங்களில் நீங்கள் சன்னதியை எப்படி இருக்குமென்று பார்த்துருப்பீங்க. நோமல் நாள்னா பார்த்துருக்க மாட்டீங்க தானே. ஸோ அதனால் முருகன் கோயிலையும் காட்டி நாங்கள் என்ன விசேஷத்துக்காக போகிறோம் என்றதை உங்களுக்கு சொல்லி
அங்க போய் உங்களோட நாங்க கதை.
கதைக்கிறோம். மற்றது இந்த வீடியோக்காரர் புதுசாக வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. மற்றது கேஜியா கை உழைஞ்சி போச்சு, பிடிச்சிருக்கிறார் கேஜி, அந்த நிறம் எல்லாம் தெரியுது. பாய்.
அது ஸ்டைல் நான் டை அடிச்சு வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க ஆட்டுக்குட்டிய. நாங்க வார பாதையில கிணக்கு ஆட்டுக்குட்டி போகுதா பாருங்க, மாடு கிணக்கு
பார்த்தீங்கன்னா நாங்கள் சன்னதிக்கு வந்துட்டோம். சன்னதி வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
நான் உண்மையாக வரைக்கும் நாங்கள் நினச்சி நான் நினச்சேன் சும்மா இது நார்மலாக தான் கிடக்கும், ஆட்கள் எல்லாம் நிற்க வந்து பார்த்தா இன்றைக்கு கலிய நாள் நாள் பூஜை இருக்குது.
நானும் அப்படித்தான் நினைச்சேன். நல்ல நாள் இன்றைக்கு. அதால
சன்னதி முழுக்க கிரௌண்ட். நான் நினைக்கிறேன் நிறைய கல்யாணம் நடக்க போற நினைக்கிறேன். பாப்போம் எவ்வளோ பேர் வந்து நிற்கணும் பாருங்க. திருவிழா மாதிரியே கிடக்கு.
இல்ல ரெண்டு மூணு நாள் கல்யாணம் வீடு போல இருக்குது ஆக்களை பார்க்க.
அதுதான் அப்படியா?
ஓ நாங்க போய் பாப்போம்.
திருவிழா மாதிரி இருக்கு. அதையும் பார்த்து சன்னதியையும் வடிவா உள்ள கும்பிடுவோம். வாங்க. எவ்வளோ ஆட்கள் நிற்கணும் பாருங்க. நான் வேட்டியை தொல்லை போட்டு வந்து
ஏன் கட்டின ஸ்டைல் இல்லையோ? கணக்க கல்யாண வீடு நடக்குது கணக்க பாருங்க.
ஆ
இது ஃபுல்லா நாங்க கடைசியா தேருக்கு தான் வந்த. நாங்க தேருக்கு வந்த மாதிரி தான் சனம்.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சாக்கல கல்யாணம் இதுல நடக்குதுன்னு பாருங்க. பார்த்தா கமெண்ட் பண்ணும், பார்த்தா கமெண்ட் பண்ணும்.
இதுல உங்களுக்கு இதுல உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாராவது நிக்கணுமோண்டு பாருங்க. ஏன்னா நிக்கலாம். ஆனா இங்கதான் நாங்க கன சொந்தங்களை சந்திச்ச நாங்க. என்ன தேரில
ஓ அந்த பேருக்கு வரைக்கும்
ஆ
நல்லா சொந்த அப்ப அங்க பாத்தீங்கன்னா எங்கட சொந்தங்கள் போய் கொண்டிருக்கிறாங்க பொங்கல்ல.
நாங்க முடி எடுக்கிறது தான் வந்து நீங்க சொல்லல, சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களோ? சொல்லல. சரி சொல்லுங்க.
நாங்க இந்த சக்தியின் மருமகள் என்ன, மருமகளுக்கு முடி எடுக்க வந்த நாங்க.
நாற்பத்தி ஒரு நாள் அவ பிறந்த இன்றைக்கு நாற்பத்தி ஒரு நாள்.
ஓ, நாற்பத்தொராவது நாள் முடி எடுக்கிறதுக்காக தான் வந்தோம்.
சரி ஓகே.
சக்திதாசன் இப்ப வேட்டி உடுத்து கொண்டு நிக்கிறார். நான் நான் ஜீன்ஸ் போட வேணாம், ஷோர்ட்ஸ் போடுங்கோண்டா வேற ஜீன்ஸ் போட்டு
வாங்க வாங்க கோயில சாமியை பார்ப்போம். திருவிழா காலம் உண்மையாகவே திருவிழா காலங்கள்ல இங்க வந்தா கோயிலை வீடியோ எடுக்க முடியாது. கோயிலுக்குள்ளுக்கு ஏண்டா அவ்வளோ சரம் சனமா இருக்கும்.
எடுக்கலாமா கோயிலுக்குள்ளுக்கு
ஓ இங்கே எடுக்கலாம், நல்லூர்ல தான் எடுக்க முடியாது, இங்கே எல்லாமே எடுக்கலாம். வாங்க நாங்கள் கோயிலுக்குள்ள போய் சாமியை பார்ப்போம்.
கும்பிடுவோம், வரங்கேப்போம்.
சரியான கொட்டியான் நிற்கிறோம்.
இதுதான் எங்கட சந்நிதியானின்ற அண்ணா. எந்நிதியும் தருவான் சந்நிதியான். பாருங்க மாப்பிள்ளை பொம்பளை எல்லாம் நிக்கினா. முருகா ஜாம் இருக்க பயமே சக்தி, ஜாம் இருக்க பயமே
நம்மளுக்கு
பயமேன் கணக்கு ஆக்களா தான் இருக்கணும். என்ன கும்பிடுவோமா?
வீடியோ எடுத்து போட
நாங்க சும்மா சுத்தி காட்டுறோம் இப்ப. என்ன
பெரிய தாமரையில தாமரையா பாருங்க, இவ்வளவு பெரிய தாமரை
தாமரை
குளத்துக்குள்ள இருந்து வளர்ந்து வந்து
உருட்டலாம், இப்படி உருட்டலாம்.
எப்படி தாமரை வளர்ந்து வந்திருக்கு குளத்துக்குள்ள.
ஆனா ஏன் இந்த இது
தீர்த்தமா போகுது.
பழுதா போச்சு?
காசு
கஞ்சல் எல்லாம் கொட்டி வச்சிருக்கணும். என்ன புனித தீர்த்தத்துக்குள்ள இப்படி செய்யலாம்?
இது என்ன கடவுள் பார்ப்போம். பிள்ளையா
பிள்ளையாரா கூட்டங்கள்
இந்த கோயிலோட தலை விருட்சம் நினைக்கிறேன். பூவரசன்
தலை விருட்சம் பூவரசோ என்ன புதுசா இருக்கு?
பூவரச பூவரசு ஏன் பூவரசம் பூவரச தொட்டி ஸ்ரீ சுத்தி கட்டியிருக்க தொட்டில பாருங்க.
நான் இதுவரை கேள்விப்படையில. உண்மையா பூவரசு தான், வடிவா தெரியும். இல்ல அதுக்கு உள்ளுக்கு வேற மரம் நிக்குது.
ஏன் இது பூவ ஆ எனக்கு தெரியா, நான் பூவரசை தான் பாக்குறேன்.
தொட்டில் கட்டி இருக்கணும்.
ஆ ஏ
ஏன் சொல்லுங்க, பிள்ளை வரம் வேண்டி தொட்டில் கட்டி.
ஆ
இங்க உள்ளுக்கு குழந்தை பிள்ளை பொம்மை எல்லாம் வச்சு
என்ன கேஜியா? என்ன கேஜி?
சாப்பாடு குடிக்கணும்.
ஆ கேஜியா இப்போ அந்த சாப்பாடு கொடுக்குறத பார்த்துட்டு திருப்பி செய்யுங்க இருக்கா? இல்லை இருக்கா திருப்பி செய்யுங்க.
சாப்பாடு
சாப்பாடு சாப்பாடு.
இல்ல, நான் முதல்ல சக்திக்கு கேட்டோன்னு நான் எனக்கு கோயில் சாப்பாடு சாப்பிட ஆசையா இருந்தது.
ஆ ஆ
அப்ப சக்தி இடுமங்கோயில பொங்கேக்கல எங்களுக்கு எல்லாம் தரையில கறிப்புக்கள்.
ஆ
அப்ப நான் சக்திய கேட்டேன், நான் சன்னதியில முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சாப்பாடு குடுக்குறவே எல்லோட சில பேர் ஓமண்டவ சில பேர் இல்லையண்டவ.
ஆ
அப்ப நான் பலத்தை எதிர்பார்ப்போடு வந்தேன். நான் குடுப்பினமோ குடுக்க மாட்டினமோ, நாங்க நேத்தா சாப்பிட்டுட்டு போவோம்.
கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம் என்ன? அப்ப உங்களோட வந்த மச்சாக்கள்
அவ பிறகு வந்து சாப்பிட
அவ்வளவு வெறி பிள்ளைக்கு.
அங்க எழுதி போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ இதுல அந்த என்னென்ன களவா எடுத்து வாசியன்.
இதுல எங்களுக்கு விருப்பமானதை கட்டி போடலாம்.
ம் களவா எடுத்து வாசி ஒன்று என்ன எழுதி இருக்காது.
எனக்கு தான் அது குற்றம்.
சரியா?
இதுதான் தாலி கட்டுறது.
ஆ இதில வச்சு தானே
எங்கட அக்கா லட்சிய அக்கா அவன் கல்யாணம் விட்டு தான் நான் சன்னதி வந்தேன்.
அம்மா என்னண்ணா?
நான் லட்சியாக்கா கல்யாணம் விட்டு அங்க இதுல வச்சு தான் தாலி.
ஆ எத்தனை கல்யாணமா இருந்தாலும் இதுல வச்சு பட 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 படன்னு அனுப்பி விடுகிறோம்.
ஓ அவாக்கு கல்யாணம் நடக்க என்ன இருபத்தொரு கல்யாணம் விடோ இதோ அதுல லட்சியாக்க பொம்பளை எங்க மாப்பிள்ளை எங்க அவசரம் அவசரமா கூப்பிட்டு கடை கடை.
அதுதான் சில மாறி மாறி தாலியும் கட்டி அனுப்பி விட்டுருவோம். இங்க பார்த்தா சாப்பாடு கொடுத்தோன்னு இருக்கிறான். கேஜியா ஐயோ முடிய போதும் முடிய போதும் அழுது கொண்டு இருக்கேன். போய் கேட்க போறான், போய் கேட்டேன்னு வாங்க.
ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து நிக்கணும் எங்கட சந்நிதி முருகனை பாக்குறதுக்கு. இங்க ரெண்டு பேர் போயினம். இங்க அவ நந்தின்ற காதுக்குள்ள சொல்லுறா. எங்க போறீங்க?
கேஜியா சாப்பாடு கொடுக்க போறோம்.
சக்தி நக்கல் அடிக்கிறா.
வெங்காயம் கற்பூரமா வேற தேங்காயம் கற்பூரமா எங்க தேங்காய் பிள்ளைங்கள அரிசி
ம்.
அழுகுதான்.
நீங்க கவனமா பிடிச்சு வச்சு.
G G G G G G G G.
இவ்வளோ நேரம் நித்திரியா இருந்தவா இப்போ
சரி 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 சரி. ஓ சரி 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 சரி. இந்த முடிஞ்சது. ஓ.
ஆ ஆ சரி, முடிஞ்சு முடிஞ்சு.
உயர்த்தி போடணும்.
அப்படி போகணும்.
மயிறு.
போடுங்க போடுங்க. மொட்டை வலிச்சாச்சு. குளற அவள் அழ அழத்தான் குளற குளற மொட்டை வலி. குளற குளற குளிக்க வாசம் நிற்கிறான். ம் ஒரு மாதிரி அழ அழ வந்த வேலை முடிச்சாச்சு என்ன.
ம்
இப்போ ஓகே. நீ என்ன செய்ய போறீங்க?
இனி நாங்க கோயிலுக்குள்ள போய் மொட்டை வலிச்ச பிள்ளைக்கு சந்தனம் பூசி பூசிட்டு ஏன் நேத்தி வச்சாதான் வலிக்கிறார்.
தலை நானும் எனக்கு மொட்டை வலிக்கிட்டேன் விஜயா, சும்மாதான். சரி ஓகே, நீ போய் சந்தனத்தை பூசிட்டு
நான் நேத்தி வைக்கிறேன் சக்தி எதுக்காச்சும் மொட்டை வலிப்பறேன்னு சொல்லி.
சாப்பிட போயிலையோ? ம் நல்லா உங்க நேற்று மேலே சாப்பிட போயிலையோ?
இனி நாங்க சாப்பிடத்தான் போறோம்.
வந்தவா வாங்கி சாப்பாடு சாப்பாடு
ஏன் சக்தி இப்படி சொல்றீங்க? எல்லாரும் நினைக்க போய் நான் சாப்பிட
நல்ல சாப்பாடு விஜயா. சொல்லுங்க விஜயா.
சக்தி சாப்பிட்டு கொண்டு நிற்கிறார்.
சரி சொல்லுங்க விஜயா சாப்பாடை பற்றி.
சாப்பாடு வேற லெவல். என்ன நாங்க போற கட்டம் பார்த்து நிப்பாடுங்க நிப்பாடுங்கன்னு சொல்லி போட்டுட்டு
இல்லை ஆனால் இப்போ நேரம் ரெண்டரை ரெண்டரை மட்டும் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கணும் தானே.
சந்நிதியான ஆச்சு.
சந்நிதியான ஆச்சிரமம். உண்மையாகவே
ஒரு சின்ன வயசுல வந்து சாப்பிட்டேன் நான் அம்மா அப்பாவோட.
உண்மையாகவே நான் நினைச்சது என்னன்னு சொன்னால், அந்த கல்யாணம் வீடு இங்கே சும்மா ஒரு குல சாதம் தான் கொடுக்குறோம், ஒரு சாம்பாரும் கறியும் தான் கொடுக்குறோம் நினைச்சு வந்து நாங்கள் பக்கத்தில் கல்யாண மண்டபத்தில் சாப்பாடு கொடுத்தவ இப்போ அங்கே சாப்பிட போக மாட்டோம், கலவா விளையாடுவோம் மட்டும் வலிக்கிட்டு அப்புறம் சரியில்லைன்ட்டு இங்கே வந்து நாங்கள் வந்து பார்த்தா கல்யாணம் ஆறு ஏழு கறி என்ன மற்றது மற்றது கவனிப்பு வேறு லெவல் கவனிப்பு.
அந்த வீடியோல சக்தி காட்டிக்கிறேன்.
ஒவ்வொரு ஆளுக்கும் கப் தண்ணி கப் வச்சு பாயாசம் வச்சு சாப்பாட்டிலேயே வச்சுட்டு வரணும், அவையிலே எடுப்பின வேணா
கடைசியா பாயாசம் வரும். தண்ணி முடிய முடிய விட்டு கொண்டே
விட்டு கொண்டு க அமைதி, சரியான அமைதி. ஒரு தரமே கதைக்கிறே இல்லை, அவ்வளோ அமைதி, வேற லெவல் சாப்பாடு.
கதைக்க கூடாது.
நன்றி சந்நிதியான ஆச்சிரமத்துக்கு. அப்படியே கோயிலுக்கு முன்னுக்கு அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா சன்னதியான ஆச்சிரமம். இங்கே தான் அந்த மண்டபம். இங்கே உதவிகளை வைத்துத்தான் சமையல் நடக்குதுன்னு நினைக்கிறேன். சாப்பாடு வந்தாங்கன்னு வந்து சாப்பிட்டு பாருங்க. இங்கே வாராட்டம் உண்மையாகவே சாதாரணமாகவே ஒரு மடம் நடத்துறது சரியான கஷ்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இங்கே வார வரைக்கும் சாப்பாடு கொடுத்து நீட்டாக கவனிப்பு வர வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு. நான் நினைக்கிறேன் இங்கே அந்த மக்களோட உதவியை பெற்று தான் அந்த மடங்கள் நடத்தி நம்ம நடக்குது. சந்நிதியான ஆச்சிரமம்னு சொல்லி தரமான சாப்பாடு. கட்டாயம் நீங்கள் இருக்கா இங்கே வார நீங்கள் ஒரு கஞ்சி வந்து சாப்பிட்டு பாருங்க. மடத்துக்குள்ளட்டாலே ஒரு அமைதி ஒன்று, கோயிலுக்கு கொள்கிற மாதிரி ஒரு அமைதி ஒன்று இங்கே இருக்குது. நீங்க எங்கே போகிறீங்க?
ஐஸ்கிரீம் குடிக்க
உங்களுக்கு இன்றைக்கு ஒரு பேர்த்து தானே?
இல்ல,
அப்போ
இப்ப ரியோவில் ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்காக வந்து நிக்கிறோம். இங்க சக்தி ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு போற ரோல்ஸ் இருக்குது.
சக்திக்கும் ஃப்ரெண்டும்
இல்லை கஜான சாப்பிடுவோம். போகிறோங்க அந்த விளையாட்டு வாங்கிட்டோம்.
வேற நல்ல சாப்பாடும் சாப்பிட்டாச்சு.
ஒரு மாதிரி வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. நல்ல சாப்பாடு, உண்மையாகவே நல்ல சாப்பாடு.
அளவு அதுவும் கொஞ்சம் அமுத போட்டு அதை சாப்பிட்ட பிறகுதான் மிச்சத்தை
அளவா சொ சொதியெல்லாம் முடிகிறாங்க. அந்த கடைசி ரெண்டாவது சபைக்கு சொதியெல்லாம் விட்டு வேற லெவல் கவனிப்பு.
அது கறியோ சொதியோ.
சொதி நீங்கள் கட்டாயம் வந்தால் அந்த மடத்தில் உட்காந்து சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் வந்து சன்னதியில் முதல் முதல் இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். நல்லா இருந்துச்சு.
நான் கனதரம் வந்தேன். நான்
இந்த கடையில் சாப்பிட்டா கூட இப்படி கவனிக்க மாட்டாங்க. இங்கே நல்லா கவனிப்பு. ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனி கப்பு வச்சு தண்ணி கொடுத்து
அப்ப சக்தி கதைச்சு ஒன்று இருந்தவர். அப்ப ஒரு அண்ணா வந்து சொன்னார் கதைக்காதேங்க.
அதற்கு அமைதி, சரியான அமைதி, கோயில் மாதிரி அமைதியாக இருக்கணும். இப்போ நாங்கள் அடுத்த ஐஸ்கிரீம் குடிக்க வந்து நிற்கிறோம். ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு சொல்கிறோம்.
சரி ஓகே, நாங்கள் ஐஸ்கிரீமும் குடிச்சிட்டோம்.
சொல்லுங்க விஜயா அண்ணா.
ஐஸ்கிரீம் குடிக்க காட்டையில
குடிக்கல காட்டுக்க வயிறு செம ஃபுல்லாக போச்சுது.
இனி நாங்கள் வீட்டை போகிறோம். ஓகே, உங்களுக்கு இந்த வ்ளாக்ஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.